மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை சேர்ந்த ராணுவ வீரர் கார்த்திக் என்பவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகர் ஆவார். தன் ஆஸ்தான நடிகர் ரஜினிகாந்தை சந்திப்பதற்கு இதுவரை பல வருடங்கள் முயற்சி செய்தும் அவருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இனிமேல் ரஜினிகாந்தை தேடிச் செல்ல தேவையில்லை, நமது விசுவாசத்தை பார்த்து ரஜினிகாந்தே தன்னை சந்திக்குமாறு அழைப்பு விடுப்பார் என்ற நம்பிக்கையில் அவர் எடுத்த வித்தியாசமான முயற்சிதான் இந்த கோயில். ரஜினிகாந்த் நடித்த அத்தனை திரைப்படங்களின் புகைப்படங்களையும் அவரது அறையில் ஒட்டிய கார்த்திக் தமிழக மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் ரஜினிகாந்துக்காக மூன்று அடி உயரத்தில் கருங்கல்லில் சிலை வடித்துள்ளார். கழுகு படத்தை நினைவு கூறும் வகையில் உருவாக்கப்பட்ட இந்த சிலை சமூக வலைதளங்களில் படு வைரலானது. இதனையடுத்து ரஜினிகாந்தின் உதவியாளர் சில மாதங்களுக்கு முன்பு கார்த்திக்கை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்து நான்காவது பிறந்த நாள் இன்று ரசிகர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி கார்த்திக் அவரது வீட்டில் புதிதாக முன்னூறு கிலோ எடை கொண்ட கருங்கல்லில் மற்றுமொரு உற்சவர் சிலை வடித்து பிரதிஷ்டை செய்துள்ளார். சிறப்பு யாகம் நடத்தி பால், பழம், சந்தனம், தயிர் உள்ளிட்டவற்றை கொண்டு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்தவர் குடும்பத்துடன் வழிபட்டுள்ளார். இந்த பிறந்த நாளிலாவது ரஜினிகாந்த் தன்னிடம் பேசுவாரா என்ற ஏக்கம் தோய்ந்து காணப்படுகிறார். இதனையடுத்து ரஜினிகாந்த் உதவியாளர் சில மாதங்களுக்கு முன்பு கார்த்திக்கை தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
எங்கள் குலசாமி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய எழுபத்தி நாலாவது பிறந்தநாளை முன்னிட்டு மூன்றடி முந்நூறு கிலோ எடையுள்ள கருங்கல்லாலான உற்சவமூர்த்தி ரஜினிகாந்த் சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஏற்கனவே போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் இருபத்தாறில் மூலவர் ரஜினிகாந்த் சிலையும் பிரதிஷ்டை செஞ்சிருந்தோம். இன் இன்று உற்சவமூர்த்தி ரஜினிகாந்த் சிலைக்கு எட்டு விதமான அபிஷேகங்கள் நடத்தப்பட்டன. குறிப்பாக பஞ்சாமிர்தம், பூந்தி, பால், தயிர், பன்னீர், இளநீர் உள்பட அனைத்து விதமான அபிஷேகங்களும் சிறப்பாக நடைபெற்றது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பல்லாண்டு பல நூறாண்டு காலம் வாழ வாழ்த்துகிறோம்.